இனி உறவுகளுக்கு காலை வணக்கம் பீட்ரூட்னாவே நிறைய பேருக்கு பிடிக்காது ஆனால் நம்ம பசங்களுக்கு வந்து ஏபிசி நியூ ஜூஸ் கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக ஒயிட் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அப்படி குடிக்காத பசங்களையும் சூப்பரவாக ஒரு ஒரு பிங்க் கலர் சார் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை சாப்பிட வைக்கலாம் நான் ஒரு பீட்ரூட் யூஸ் பண்ணி தான் இன்னைக்கு இந்த சாப்பாடு பண்ண போகிறேன் கலர் பிவத்த ஜூஸ் பிவ நை விடரு கலர் ரிக்கி கம்ப்சரி பிள்ளா கேமி கொடுக்க மூர ஸ்டைல் அப்படி கட்மே ரயில கட்ரிகிட்டு ரொம்ப ரயிவ கணப்பை நாசி மீட்டா ரய் பிள்ளா கை பார்ப்பேன் நீ சோர்சிக்கெ பகிக்கி பியே கடிபத்தா பகிவ கன்ச்சா லா பகிவா தரக்கார ரசு டம் பகையப்பரக்கார சக்காலு சக்கமே திட்டா சைட் தீட்டா ஜனிஷ் சேட்டா ரசுண மிகமே சீட்ட ஆட் கொல்ல விடருட் சங்கே சாங்க எமி பானி அம்மா பேச சங்கர படியாக பாயில் ஏஜிப்போ ஸ்டிக்கை சிந்துரு ரொக்கிக்கு பாயில் குறிப்பாக பீட்ரூட் வந்து அப்படியே கூட கட் பண்ணி போடலாம் ஆனால் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாலும் பசங்களுக்கு பிடிக்காது அதனால கொஞ்சமாக தண்ணியில் கட் பண்ண பீட்ரூட் போட்டுவிட்டு அப்போவே எடுத்து போட்டுமானவே போதும் வெங்காயம் கொஞ்சம் கடுகு போட்டுவிட்டு நிறைய பூண்டு போடணும் நான் பூண்டு இப்போ போடலாம் ஆனால் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் போட்டேன் கருவேப்பில் கொஞ்சம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீட்ரூட் போட்டுட்டு ரொம்ப வேலையே இருக்காது அப்படி சின்ன சின்னதாக துருவிட்டு கூட பீட்ரூட் ரைஸ் பண்ணலாம் அது ஒரு ஒரு பசங்களுக்கு வந்து பிடிக்குமா என் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணாதான் பிடிக்கும் பீட்ரூட் போட்டுவிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தில் போட்டு சிம்பிள் வச்சுட்டு நல்லா வேக வச்சிடலாம் கொஞ்சம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவும் யூஸ் பண்ணலாம் நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ண மிர்ச்சி பவுட்ரு கொஞ்சம் போட்டோம்னாவும் நல்லா இருக்கும் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன் நான் கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே ரெடி ஆயிடும் சாப்பாடு வெடிச்சிட்டு நார்மல் நம்ம எந்த சாப்பாடு செய்யறோமோ அந்த சாப்பாட்டுல மிக்ஸ் பண்ணி கொடுத்தாவே என் பொண்ணு வந்து திடீர்னு பார்த்தோன்னே எனக்கு பிங்க் ரைஸ் வேணும் அப்படின்னு சொன்னா எனக்கு ஞாபகம் மன்ஸ்ல அவளுக்கு இன்னும் எந்த கலர்ல பிங்க் ரைஸ் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னோடனே ஓகே பீட்ரூட் கலர்ல பண்ணமுன்னா பிங்க்ல கலர் வந்துடும் அவள் கண்டிப்பா சாப்பிடுவானு நார்மலா பீட்ரூட் ஃப்ரை பண்ண அவள் சாப்பிட மாட்டா

ము గిటరుట్ పింక్ కలర్ భర్తీ ఏమ నర్మాల్ బడలైవ పిల్ల మర్త మిక్స్ దేస్ ఆస టె హల్దీ పక మ్యాక్సిమమ్ గోట దినె రీ పక పీ బా బీట రుట్ హల్ పకపో కలర్ బీ జాని పడ బీ రసిన పకకి ము కవర్ రసమ బిజె

குட்ட பீட்ரூட்ரை நம்ம தீட்டா பிள்ளமனுக்கு போய் பர்த்த பேக் குறிப்பை கொறிச்சு அவ டிக்கே அம்ம படோலோக்கு காய்ப்ப பாய் போய் ஹெய்ஜிபோ பெஸி டைம் லகிபோனே டிக்க ஸ்மார்ட் திங் குறிப்ப டைம் ரே பீட்ரூட் ரைஸ் தாங்கிற பம்படம் ஃப்ரை குறிக்க தெடியாக காய் பிள்ளவானே ஒரே டைம் ஒரே மாதிரி இல்லாம பசங்களுக்கு வந்து நம்ம பொம்பளை பசங்களுக்கு வந்து பிங்க் கலர்னாவே அவ்வளவு பிடிக்கும் தேங்காவை கொஞ்சம் சின்னதா துருவிட்டு அப்பவே போட்டுடலாம் துருவிட்டு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு போனாவே செம்ம சூப்பராக டேஸ்டியா இருக்கும் பிங்க் கலர் சாப்பாடு கூட ஒரு ரெண்டு மூணு மட்டும் போதும் சூப்பரா பசங்க வச்சிருவாங்க ஆப்பளம் ஒரு நடிவா எல்லாம் நான் நடிவ பக்கி டைம் மினி டோ கட் போய் டீக் ரொம்ப ஒட்டு கொட்ட பிள்ள மன பொல் பாயும்போது கேரட் எமதி குறிப்பாட்டு ஏ சங்கர பிள்ளைமனுக்கு பம்படம் ஃப்ரை கொருக்கி பேக் குறிப்படை பொலுரையோ பா பர்த்த பேக் குறிப்படை டைம் ரெய் பிடிக்காத பசங்களுக்கு கூட சாப்பாடு மிக்ஸ் பண்ணும்போது நம்ம ஒரு ஸ்பூன் நெய் போட்டுமோனா செம்ம சூப்பரா ரெடி ஆயிடும் கொஞ்ச நேரத்துக்குள்ளவே பீட்ரூட் இருக்கிற எல்லா வெஜிடபிளும் பசங்களுக்கு வெரைட்டியா கொஞ்சம் வேற மாதிரி செஞ்சு கொடுத்தமனா பீட்ரூட் இது சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தமன்னா எடுத்து போடவும் அவங்களால முடியாது ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸை பார்த்துட்டு பயந்துன்னு கண்டிப்பா சாப்பிடுவாங்க சாப்பாடு வெடிச்சிட்டு அப்போவே சூடாக அந்த பீட்ரூட்ல வந்து எவ்வளவு சாப்பாடு வேணுமோ அவ்வளவு போட்டுட்டு உப்பு கொஞ்சம் கரெக்டா பார்த்துட்டு கொஞ்சமா நெய் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி பேக் பண்ணி போனாவே போதும் பிங்க் கலர் கலர்ல சாப்பாடு ஆயிடும் அதுவும் இந்த வெஜிடபிள் எடுத்து தூர போட முடியாம கண்டிப்பா சாப்பிடுவாங்க பசங்க அவ கரம் பர்த்தோன்னா டிக்கே சங்கர பொக்கிக்கு டிக்கே கீ பொக்கி பையன் தரக்கா லூனோ சாப் டீ குய்ப டைம் ரெ மிக்ஸ் கொரிக்கி பிள்ளை மணிக்கு லஞ்ச் பேக் கொறைவ டைம் ரவு பீட்ரூட் ரிங்கி பரி பண்ணி தங்க வெஜிடபிள் சங்கரை மிக்ஸ் கொரிக்கி காய்ப பயன் தரக்கா ஸ்கூல் கம்ம பேக் கொரிக்கி தேவ டீச்சர்ஸ் மனதே குச்சிருந்தேன்னா சேட்டுப்பா டரிக்கி தங்க காய் தவோ பிள்ளமனுக்கு வெஜிடபிள் காய்பனை கொய்க்க அவன் ஃபீல் குறிப்பா பையன் தருக்கானே டிக்க வெரைட்டில கொரிக்கிது போமரை தங்க மிக்ஸ் கொரிக்கு பரத்தை சங்குற மிக்ஸ் கொரிக்கு பம்பட சங்குற பிள்ளைவன ஸ்கூல்கிற பிள்ளைவனை கோணம் கலர் வச்சு பரத்தை பொச்சாரிப்ப டைமுறை கம்பல்சரி காய் போ சாப்பாடு வந்துட்டு நம்ம எப்படி செஞ்சு கொடுத்தாலும் இந்த காய் பிடிக்கலனா கூட ஸ்கூல் போகும்போது பசங்களை என்ன உன்னோட சாப்பாடு பிங்க் கலர் சாப்பாடா அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த வீம்புக்காகவே நம்ம பசங்க சாப்பிட்ருவாங்க என் பொண்ணு அந்த மாதிரி தான் பண்ணுவா தான் நான் அவளுக்கு இந்த பீட்ரூட் சாப்பிட மாட்டான்னு தெரியும் இருந்தாலும் சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மேடம்க்கு இது கூட அப்பளம் வச்சு கொடுத்துருவேன் நான்வெஜ் வந்து அவள் சாப்பிட மாட்டேன்றா முட்டையும் சாப்பிட்ல அப்போ அவளுக்காக எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒன்று பண்ணணும் எல்லா வெஜிடபிளும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக தான் வீட்டில் சாப்பிடும்போது ரொம்ப ஓவராக பண்ணுவாங்க ஆனால் ஸ்கூலில் வந்து மிஸ் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் சாப்பிடுவாங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் தேங்க்யூ